ஆஷாட நவராத்திரி இந்த வருஷம் 6/7/2024 ஜூலை மாதம் சனிக்கிழமை ஆரம்பித்து 15/7/2024 திங்கட்கிழமை வரைக்கும் அமைஞ்சிருக்கு. ஆஷாட நவராத்திரியை வாராகி நவராத்திரி அப்படின்னு அழைக்கலாம். ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மன் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்து எல்லாத்துக்கும் எல்லா வளங்களையும் அள்ளி கொடுக்குறாங்க. விவசாயிகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து பயிர் விளைச்சலுக்கெல்லாம் காரணமான தெய்வமாக இருக்கக்கூடியவங்க வாராகி அம்மன். வாராகி அம்மன் கைகளில் பார்த்தீங்கன்னா ஏற்கலப்பையும் உலக்கையும் வச்சுருப்பாங்க. விவசாயிகள் எல்லாருமே வாராகி அம்மனை குலதெய்வமாக நினச்சி வழிபடுறாங்க. சப்த கன்னியரில் ஒருத்தர் தான் வாராகி அம்மன். ராஜராஜேஸ்வரிக்கு படைத்தலைவியாக இருந்து உறுதுணையாக இருந்தவங்க வாராகி அம்மன். வாராகி அம்மன் உக்ர தெய்வம் கிடையாது. அவங்க குழந்தை உள்ளத்தோட சாந்த சுரூபிணியாக இருக்கக்கூடியவங்க. அவங்கள நாடி வரக்கூடிய பக்தர்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியவங்க வாராகி அம்மன். நம்ம எந்த காரியம் எடுத்து செஞ்சாலும் அந்த காரியத்துக்கு எல்லாமே கூட இருந்து நம்மளுக்கு வெற்றியை தரக்கூடிய காவல் தெய்வம் வாராகி அம்மன்.
வாராகி அம்மன் கோவிலில் ஆஷாட நவராத்திரிக்கு காலையில் ஹோமங்கள், அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. வாராகி அம்மன் கோவிலுக்கு இந்த ஆஷாட நவராத்திரியில் 9 நாட்களும் போய் கும்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. 9 நாட்கள் போக முடியாட்டி கூட உங்களுக்கு எந்த நாள் கிடைக்குதோ அந்த நாட்களில் கண்டிப்பாக வாராகி அம்மன் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிடும். என்னுடைய சேனலில் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய 2 வாராகி அம்மன் கோவில்களினுடைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆஷாட நவராத்திரி பூஜை வீட்டில் எளிமையாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும், வாராகி அம்மனுக்குரிய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், நைவேத்தியம், வாராகி அம்மனுக்கு விசேஷமான பூக்கள், என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதும் பார்க்கலாம்.
கோவிலுக்கு போக முடியல, வாராகி அம்மன் கோவில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீடுகள்லையே வாராகி அம்மனை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப சுலபம்தான் இது வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது. சாதாரணமாக நம்ம வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் நம்ம வீடெல்லாம் துடைச்சி சுத்தம் பண்ணுற மாதிரியே இந்த 9 நாட்களுமே கொஞ்சம் நம்ம சுத்தபத்தமாக இருந்து நம்ம வீடுகளில் வாராகி அம்மனை நினச்சி விளக்கேற்றி வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனுடைய விக்கிரகம் ஃபோட்டோஸ் எல்லாம் இல்லை, வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற சாமிகளுடைய ஃபோட்டோவிலேயே வச்சு விளக்கேற்றி வச்சு கும்பிட்டுக்கலாம். அந்த விளக்கேற்றி வைக்கிறப்ப நெய் விளக்கேற்றி வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் விளக்கேற்றி வைக்கிறப்ப வாராகி அம்மனை நினச்சி அவங்களுடைய மூல மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி நீங்கள் வாராகி அம்மனையவே அந்த விளக்கில் அமர்ந்து வைக்குமாறு நீங்கள் நினச்சி வேண்டிக்கிட்டீங்கன்னா வாராஹி அம்மன் உங்கள் கூடவே இருந்து வந்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாமே தீர்த்து வச்சுருவாங்க. இந்த 9 நாட்களும் நீங்கள் வேண்டுகிற எல்லா வேண்டுதலுமே நிறைவேறிடும். வாராகி அம்மனுக்குரிய காயத்ரி மந்திரம் ரொம்ப ரொம்ப சுலபமாக எல்லாருனாலையும் சொல்லக்கூடிய மந்திரம் தான். அது இப்போ வந்து நான் சொல்கிறேன். வாராகியினுடைய காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரசோதயாத். ஓம் ஷியாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரசோதயாத். இந்த மாதிரி வாராகியினுடைய காயத்ரி மந்திரத்தை உங்களால் எவ்வளோ தடவை சொல்ல முடியுதோ நீங்கள் சொல்லலாம். 108 தடவை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம் இந்த காயத்ரி மந்திரத்துக்கு. இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய லிரிக்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வாராகி தேவியினுடைய மூல மந்திரமும் இருக்குது. வாராகி அம்மனுக்குரிய இந்த மூல மந்திரமும் ரொம்ப சுலபம்தான். இதுவும் நீங்கள் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராஹி தேவ்யை நமக. க்ளீம் வாராஹி முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராஹி தேவ்யை நமக. க்ளீம் வாராஹி முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இந்த மாதிரி வாராகி அம்மனுடைய மூல மந்திரம் எத்தனை தடவை நீங்கள் உச்சாரணம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சிறப்புகள் அதிகம், பலனும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். எத்தனை நாட்களாக நோய்களெல்லாம் தீரலை, நம்ம பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாமே உங்களுக்கு இந்த 9 நாட்களில் நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சு கும்பிட்றப்ப உடனே தீர்ந்துடும். வாராகி அம்மன் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வச்சு இந்த மந்திரங்களை சொன்னீங்கன்னாலும் உடனே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் வேணுமா, வியாபாரத்தில் ஏதாவது லாபமெல்லாம் இல்லாமல் நடக்குதா, அந்த மாதிரி இருந்தாலும் உடனே எல்லாமே சரியாயிரும். என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கோ, தொடர்ந்து வந்து வேலை வாய்ப்பு கிடைக்காம வேலை இல்லாமல் இருக்கீங்க, இந்த மாதிரி பிரச்சனையும் தீர்ந்துடும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை எல்லாமும் தீர்ந்துடும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மன் தான் வாராகி அம்மன். இந்த கலியுகத்தில் நம்மளுக்காக தோன்றி எல்லாருக்காகவும் மக்களுக்காக, ஒரு மக்கள் பாக்கி இல்லாமல் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், வெற்றி மேலே வெற்றி எல்லாத்துக்கும் தரணும், வெற்றி ஒன்று தான் வாழ்க்கையில் முக்கியம் அப்படிங்கிறதுக்காகவே உதயமானவங்க தான் வாராகி அம்மன். அதனால் நீங்கள் இந்த மந்திரங்களை வந்து உச்சாடனம் பண்ணி, அதாவது மந்திரங்களை வந்து சொல்லி இந்த விளக்கேற்றி வச்சு நீங்கள் கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும். வாராகி அம்மனுக்கு உரிய
பூக்கள் பார்த்திங்கன்னா செவ்வரளிப்பூ. வாராஹிஅம்மன் கோவில்களில் எல்லாமே செவ்வரளிப்பூ தான் நிறைய வந்து உபயோகம் பண்ணுறாங்க. செவ்வரளி பூவில் மாலை கட்டி போட்டு வாராகி அம்மனுக்கு இந்த 9 நாட்களையுமே நீங்கள் கும்பிட்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்படி கிடைக்கல அப்படின்னா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, எந்த பூக்கள்னாலும் நீங்கள் பூஜை பண்ணலாம், அர்ச்சனைகளும் பண்ணலாம். நெய்வேத்தியம் வாராகி அம்மனுக்குரிய நெய்வேத்தியம் சக்கரவள்ளி கிழங்கு. இந்த 9 நாட்களுமே சர்க்கரை வள்ளி கிழங்கு கிடைச்சா நீங்கள் வந்து வாராகி அம்மனுக்கு வச்சு நெய்வேத்தியம் வையுங்க. பழங்களில் வந்து வாராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச பழம் வந்து மாதுளம் பழம். சர்க்கரை பொங்கல் வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். இல்லை உங்களுக்கு வந்து சாத வகைகள், புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், என்ன வகை சாதம் செய்ய முடியுதோ செய்யலாம். கருப்பு உளுந்தில் வடை செஞ்சு நெய்வேத்தியம் வச்சிங்கன்னா ரொம்ப வாராகி அம்மனுக்கு விசேஷமானது. கருப்பு உளுந்து வடை, சுண்டல் நெய்வேத்தியம் வைக்கலாம். உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுதோ தினமுமே ஒரு நெய்வேத்தியம் வையுங்க. இந்த 9 நாட்களில் நீங்கள் பீரியட்ஸ் டைம் இந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு, பூஜை பண்ண முடியல அப்படிங்கிறவங்க குறிப்பாக இந்த ஆஷாட நவராத்திரியில் 2 நாட்கள் வந்து பூஜை பண்ணினாலே இந்த 9 நாட்களும் பூஜை பண்ணின பலன் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அது எந்த நாட்கள் அப்படின்னா, இப்போ வாராகி நவராத்திரியில் ஆஷாட நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய ஒரு நாள் 10/7/2024 புதன்கிழமை வளர்பிறை ஆஷாட பஞ்சமி. பஞ்சமி திதி அப்படின்னாலே வாராகி அம்மனுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்து ஆஷாட பஞ்சமி அப்படிங்கிறது வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில் 10ஆம் தேதி வந்திருக்கு புதன்கிழமை. இந்த வளர்பிறை ஆஷாட பஞ்சமியில் நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது முழுவதுமே நடக்கும். இந்த தொடர்ந்து ஆஷாட நவராத்திரி முழுவதுமே கும்பிட முடியாதவங்க கூட ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு, வளர்பிறை ஆஷாட பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் விளக்கேற்றி வச்சு கும்பிடுங்க. இன்னொரு நாள் வந்து என்ன அப்படின்னா 13/7/2024 சனிக்கிழமையிலிருந்து 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது, வளர்பிறை அஷ்டமி. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான நாட்கள். 10/7/2024 வளர்பிறை ஆஷாட பஞ்சமி, 13/7/2024 வளர்பிறை அஷ்டமி. 13, 14 ரெண்டு தேதியிலுமே வளர்பிறை அஷ்டமி இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு சனிக்கிழமை மதியம் ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி மதியம் வரைக்கும் இருக்குது வளர்பிறை அஷ்டமி. அந்த நாள்லையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். 9 நாட்களுமே வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க வந்து இந்த வளர்பிறை ஆசாட பஞ்சமியும் வளர்பிறை அஷ்டமி திதியும் நீங்கள் வந்து உபயோகம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் எதிரிகளினுடைய பயமெல்லாம் தீர்ந்துடும். கண் திருஷ்டி இருந்தாலும் போயிடும். போட்டி பொறாமை எதுவுமே இருக்காது. வாதம், வம்பு, வழக்கு எது இருந்தாலும் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய
தெய்வம் வந்து வாராஹி அம்மன். அந்த அளவுக்கு வந்து சக்தி வல்லமை படைச்சவங்க. அதுவும் இந்த ஆஷாட நவராத்திரியில் அவங்களுக்கு வந்து சக்தி நிறைய இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறிடும். ஆஷாட பஞ்சமி, ஆஷாட அஷ்டமி இந்த ரெண்டு தேதிகளுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இல்லை இப்போ நான் இந்த லிங்க்லேயே கூட போடுறேன். இந்த ரெண்டு நாட்களுமே நீங்கள் விசேஷமான நாட்கள். அதனால் 9 நாட்கள் பூஜை செய்ய முடியாதவங்க இந்த 2 நாட்களில் வந்து நீங்கள் கண்டிப்பாக விளக்கேற்றி வச்சு கும்பிடுங்க. உங்களுக்கு மென்மேலும் முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கும், வெற்றி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உறுதியாக இருக்கக்கூடியவங்க வாராகி அம்மன். வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணமாக இருக்கக்கூடியவங்க வாராகி அம்மன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.